ஆதிஷகரா இந்த மரத்திற்கும் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தலசன் அப்படி நெருங்கினால் மில உள்ளாரிவேன் நீங்கள் இருவரும் அநியாயக்காரர்களில் உள்ளவர்களாக ஆகிடுவீர்கள் என்று அல்லாஹ் கல சொன்னோம் அநியாயக்காரர்களே உள்ளவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அநியாயக்காரர்களும் ஆயிடுவார் இப்போ அல்லாஹு தலா நீங்க இந்த அநியாயக்காரர்களில் உள்ளவர்களாக நீங்கள் ஆயிடுவீர்கள் அப்படின்னு சொன்னதுனாலதான் இதே வாசகத்தை சொல்லி சொல்லி பின்னால ஆதமநேசன் கோவா கேட்கறாங்க என்னுடைய ரப்பே நாங்க ரெண்டு பேரும் அநியாயக்காரர்கள ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றேன் அதே வாசகத்தை சொல்லி சொல்லி அழுது துவா கேட்டாங்க தோபா செஞ்சாங்க அல்லாஹத்தால மன்னிச்சிட்டான் அப்படின்னு பின்னால வர இப்போ ரெண்டு பேரும் அநியாயக்காரர்களாக ஆயிடுவீர்கள் அப்படின்னு சொல்லி இப்ப அநியாயக்காரர்களாக ஆயிடுவீர்கள் அப்படின்னு சொன்னா என்ன அதாவது அல்லாஹத்தாலாவுடைய அருளை விட்டு கொஞ்சம் தூரம் ஆயிடுவீங்க அல்லாஹ் அல்லாஹத்தாலாவுடைய அருள் கிடைக்காதவர்களாக நீங்கள் ஆயிடுவீர்கள் இந்த அநியாயம் அநியாயத்துக்கு ஜுல்மு அப்படின்னு சொல்றது ஜுல்முனா அநியாயம் அது ஒரு தலையில ஜுல்முன்னு சொல்லுவாங்க அநியாயம் அப்படின்னு இந்த உல்மு என்பதற்கு இந்த அநியாயம் என்பது ரெண்டு வகை இருக்குது ஒன்று உல்முல் தனக்கு தானிய அநியாயம் செய்து கொள்வது உல்முல் மற்றவருக்கு அநியாயம் செய்வது இப்ப ஆதம் அலேஸ்வரா என்ன அநியாயம் செஞ்சாங்க இப்ப நான் ஒரு ஆளை அடிச்சுட்டேன்னு வச்சுங்க அந்த ஒரு ஆளுடைய பொருளை அபகரிச்சுக்கிட்டேன் திருடிட்டேன் அப்படின்னு சொன்னா அநியாயம் செஞ்சிட்டான் செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இப்ப அநியாயம் அவன் அடிச்சது அநியாயம் அவருடைய பொருளை அபகரிச்ச அநியாயம் அவரை திட்டனது அநியாயம் அவரை கொலை செஞ்சது அநியாயம் அப்படின்னு அர்த்தம் இப்ப இந்த அநியாயம் இருக்கு பாருங்க இது அடுத்தவருக்கு செய்தது அடுத்தவருக்கு செய்த அநியாயம் ஆதவ நேசன் அப்படி யாராவது அடிச்சாங்களா திட்டினாங்களா பேசினாங்களா ஏதாவது செஞ்சாங்களா அல்லா வேணான்னு சொன்னா அதை செஞ்சுட்டாரு அதாவது அந்த பழத்தை சாப்பிட்டாரு அவ்வளவு இப்ப என்ன அநியாயம் செஞ்சிட்டாரு செஞ்சுட்டாரு தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டாரு தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டாரு அதனால அல்லாஹ் தாலா பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான் நீங்க யாருக்குமே அநியாயம் செய்யல உங்களுக்கே தான் அநியாயம் செய்து கொள்ளுகின்றீர்கள் அப்படின்னு பல இடங்கள பின்னால் நிறைய வருது குரான்ல நீங்கள் செய்யக்கூடிய அந்த பாவங்களின் காரணமாக கட்டளைக்கு மீறி நடப்பதின் காரணமாக உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்டீங்க வலம்தும் அன்புசகம் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹால இப்ப ஆதமரை தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டார்கள் அந்த பழத்தை சாப்பிட்டதின் காரணமாக இந்த ரெண்டு விதமான அநியாயம் இருக்கு பாருங்க அடுத்தவருக்கு அநியாயம் செய்து தனக்குத்தான் அநியாயம் செய்யுது அடுத்தவருக்கு அநியாயம் செய்தாலும் கூட அதனுடைய விளைவு தனக்கு ஏற்படக்கூடியது நான் ஒருத்தர் அடிச்சிட்டேன் அநியாயமா அடிக்கிறேன்னு வச்சிக்கோங்க அநியாயம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த அடுத்த அடிச்சதின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு அவருக்கு மட்டும் அல்ல யாருன்னா அடிச்சன்னா அவருக்கு மட்டும் அந்த தாக்கம் ஏற்படுவது கிடையாது அதனுடைய விளைவு இவருக்கும் உள்ளது நான் அநியாயமம் அடிச்சிட்டதுனால அந்த குற்றச்சாட்டுக்கு உரியவனாக நான் ஆக்கப்பட்டு அதற்குரிய தண்டனை எனக்கு கிடைக்கணும் உலகத்தில் உலகத்துலையும் கிடைக்கும் ஆக்கிரத்துலையும் கிடைக்கும் அல்லது ஆகிரத்தில் இல்லாவிட்டால் உலகத்தில் கிடைக்கும் உலகத்தில் இல்லாவிட்டால் ஆகிரத்திலும் கிடைக்கும் ஆகிரத்திலேயாவது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும் அதாவது ஒரு மனிதனுடைய பொருளை நான் அபகரிச்சுட்டேன் அப்படின்னு வச்சுங்க அபகரிச்சதுக்கு அதை அந்த குற்றத்தை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும் அவரிடத்துல திருப்பி அந்த பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும் நான் உங்கள்கிட்ட தெரியாம அநியாயமாக உங்களை பொருளை அபகரிச்சுக்கிட்டேன் இந்த அந்த பொருளை வச்சுக்கோங்க என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சரி நான் அவர் வாங்கிக்கிட்டு உங்களை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா இப்ப உலகத்திலையும் குற்றம் கிடையாது ஆகினத்திலையும் குற்றம் கிடையாது அவர் என்ன பண்றாரு நான் கொடுத்த பொருளை வாங்கிக்கிறாரு அநியாயமா அபகரிச்ச பொருளை வாங்கிக்கிறார் வாங்கிக்கிட்டு உங்களை மன்னிக்கவே முடியாது மன்னிக்கவே இப்ப உலகத்துல அது குற்றம் நீங்கி அவருக்கு மற்றவங்க எல்லாம் அவரை அநியாயக்காரன் சொல்லுவாங்க இப்போ யார அந்த காசு யார்ட்டு நான் அபகரிச்சனும் அவரை பார்த்து சொன்னா என்னடா காசை தான் கொடுத்துட்டான மன்னிப்பு தான் கேட்கறான்னு மன்னிச்சிட வேண்டியது அதெல்லாம் மன்னிக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொன்னான்னு வச்சுங்க மற்ற ஜனங்கள்லாம் சேர்ந்து யாரு திருப்பி காசு நான் கொண்டு போய் கொடுக்குறேன் நான் முதல்ல அபகரிச்சிருக்கேன் சரி திருப்பி கொண்டு போய் கொடுக்கல என்ன பார்த்து நல்லா செஞ்சீங்க ரொம்ப நல்ல மனுஷன் நீங்க அப்படின்னு என்ன பார்த்து சொல்லுவாங்க எல்லாரும் அவனை பார்த்து அநியாயக்காரன் சொல்லுவாங்க இப்போ ஆனா அல்லா இடத்துல நான் என்னன்னு கேட்டா இன்னும் அல்லா இடத்துல எனக்கு மன்னிப்பு கிடைக்காது ஏன் அந்த மன்னிச்சேன்னு சொல்லணும் அப்பதான் அந்த மன்னிச்சேன்னு அவர் சொல்றதுக்குள்ள காரண காரியங்களை அதுக்குள்ள வழிவகைகளை நான் ஏற்படுத்துறேன் கண்டிப்பா அவர் காலை பிடிச்சாது கையை பிடிச்சாது நீ மன்னிச்சேன்னு சொல்லுப்பா இல்லைன்னா அல்லாஹ் அதை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கணும் இதான் அந்த இந்த மாதிரி அநியாயம் செய்கிறது பல்வேறு விதங்கள் இருக்கின்றன அதனால் ஒரு மனிதன் அடுத்தவருக்கு அநியாயம் செய்தால் அந்த அநியாயத்துடைய விளைவு இவருக்கே ஏற்படுகின்றது அதே மாதிரி தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டால் அதனுடைய விளைவு இவருக்கே தான் தனக்குத்தானே அநியாயம் செய்யறது அப்படின்னா என்ன பொய் பேசுறது திருடுறது வட்டி வாங்குறது இப்ப வட்டி வாங்குகிறாரு யாருக்காவது அநியாயம் செய்கிறாரு இவருதான் மட்டும் போய் காசு கொடுக்குறாரு நிறைய அடுத்தவருக்கு இவருக்கு என்ன இவர் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டார் அல்லாவுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்ததன் காரணமாக அல்லாவுடைய தண்டனை கூறியவராக ஆயிட்டார் இவர் தனக்கு அநியாயம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்னாரு இது மாதிரி எல்லா விஷயங்களும் அதே மாதிரி ஆதம் அலிஸ்லா சொன்னா அல்லாவத்தால இந்த மரத்துக்கு பக்கத்துல போகாதீங்க நெருங்காதீங்க அப்படின்னா சாப்பிடாதீங்கன்னு சொன்னா சாப்பிட்டுட்டார் இப்போ என்ன விளைஞ்சிச்சு அதனால அல்லாவு குறைஞ்சு போச்சா மலக்குகளுக்கு ஏதாவது நஷ்டமா சைத்தானுக்கு ஏதாவது நஷ்டமா யாருக்கு எந்த நஷ்டம் இல்லை அவருக்கு தான் நஷ்டம் யாருக்கு நஷ்டம் அது அவர் ஆதமுக்கே தான் நஷ்டம் ஆதமும் ஹவாவுக்கும் தான் நஷ்டம் கடைசியில பாத்தமா நமக்கு தான் நஷ்டம் அப்படின்னு நமக்கு எதாவது சில பேர் சொல்லுவாங்கல்ல இந்த ஆது வளைசுலா மட்டும் அந்த பழத்தை சாபனா வருன்னா நம்ம எல்லாருமே சொர்க்கத்துல இருந்துட்டு இருப்போமே அங்க ஏன் ஒரு குழந்தை குட்டையெல்லாம் பெத்துக்கிட்டு அப்படியே இருந்திருப்பாரு நம்மளும் அங்கதான் இருப்போம்